அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக வந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டை எவ்வளவு சிறப்பாக நாம் வாழலாம் என்பதை பற்றிய ஒரு சில ஆலோசனைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே சொல்கின்றேன். இறை வாழ்வு, the spiritual life, பொது வாழ்வு, the public life, தனி வாழ்வு, the personal life. இந்த மூன்று தலைப்புகளிலே சில ஆலோசனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், ஸ்பிரிச்சுவல் லைஃப், இறை வாழ்வு. நாம் எல்லோரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படி ஜெபிக்கிற நீங்களும் நானும் இந்த புதிய ஆண்டில் நம்முடைய ஜெப நேரத்தை இன்னும் சற்று அதிகப்படுத்தி ஜெபிக்கலாம். அதே போன்று நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோடும் சேர்ந்து குடும்பமாக நாம் கூடி ஜெபிப்பது நல்லது. இதுவரை அப்படி நாம் செய்து வந்தால் அதை தொடர்ந்து செய்வோம். இன்னும் அதை செய்யவில்லை என்று சொன்னால் இந்த புதிய ஆண்டில் நாம் குடும்பமாக கூடி நம்முடைய ஜெபத்தை செய்ய நாம் விரும்புவோம். இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக ஜெபக்குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு ஒருவர் எந்த தூரத்தில் இருந்தாலும் அந்த ஜெபக்குழுவிலே சேர்ந்து ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு ஜெபிக்கலாம். அப்படி செய்கின்ற அந்த ஜெபம், அந்த ஜெப குழுக்கள் செய்கிற ஜெபம் இன்றைக்கு உண்மையாகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அநேகர் பெற்று மகிழத்தக்கதாக இருக்கிறது. எனவே நீங்களும் கூட ஒரு முயற்சி செய்து பாருங்கள். ஆன்லைன் மூலமாக ஒரு ஜெபக்குழுவை உருவாக்கி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். அடுத்ததாக ஆண்டவருடைய செய்தி, ஆண்டவரை பற்றிய காரியங்களை நாம் அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி பகிர்ந்து கொள்வதற்கு நாம் ஆண்டவரை பற்றி நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். எனவே அதற்கு துணையாக நாம் ஆண்டவருடைய வேத புத்தகத்தை நாம் தினமும் படிக்க வேண்டும், தவறாமல் படிக்க வேண்டும். அப்படி படிக்கும்போது வேத புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தைகளை வைத்து நாம் பிறரோடு பேசும்போது அதை சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்தலாம், அவருடைய கவலையை நாம் மாற்றி அமைக்கலாம். எனவே வேத புத்தகத்தை படிப்பதை நாம் தொடர்ந்து செய்வோம். முடிந்தால் இன்னும் கூடுதலான நேரம் வேத புத்தகத்தை படிப்பதற்காக நாம் ஒதுக்குவோம்.
அதே போன்று ஆலயத்துக்கு செல்வதையும் கூட நாம் தவறாமல் செல்ல வேண்டும் என்ற அப்படிப்பட்ட ஒரு உறுதியை, ஒரு தீர்மானத்தை எடுத்து இந்த ஆண்டை துவங்குவோம். அப்படி நாம் தீர்மானம் எடுத்து ஆண்டவருடைய ஆலய வழிபாடுகளுக்கு செல்லும்போது நேரம் தவறாமல் செல்ல வேண்டும். முடிந்தால் ஒரு 10 நிமிடங்கள் முன்கூட்டியே ஆலயத்திலே போய் அமர்ந்து ஆண்டவருடைய தரிசனத்தை, பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவரோடு நாம் ஜெபிக்கலாம். எனவே தாமதமாக ஆலயங்களுக்கு செல்வது, ஆலய வழிபாடுகளுக்கு செல்வதை நாம் தவிர்த்து முன்கூட்டியே செல்ல நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதோடு கூட இன்றைக்கு நாம் ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு உலக மக்களை பார்க்கும்போது பலர் இன்றைக்கு சமாதானத்தை இழந்திருக்கிறார்கள், அமைதியை இழந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை மிக ஆறுதலாக இருக்கும். எனவே நம்முடைய வாயினாலே நாம் சந்திக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரை பற்றி நாம் சொல்லுவோம். அதோடு கூட இன்றைக்கு பலவிதமான வசதி வாய்ப்புகள் நமக்கு உண்டாகியிருக்கின்றன. வாட்ஸ்அப் என்பது ஒன்று. எனவே வாட்ஸ்அப் மூலமாக ஆண்டவரை பற்றிய செய்திகளை, பாடல்களை, ஜெபத்தை நாம் அனுப்பி கொண்டே இருந்தால் அதை பலர் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்த்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மனமாற்றமோ அல்லது மகிழ்ச்சியோ உண்டாவதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் செய்திகள் உதவியாக இருக்கும். எனவே ஆண்டவரை பற்றி என்னென்ன முறையிலே, எந்தெந்த வகையிலே மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்பதை நீங்கள் யோசித்து பார்த்து அதை செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். பொதுவாக நான் சொல்ல விரும்புவது, இந்த புதிய ஆண்டில் பக்தி வாழ்க்கையில் நாம் சிறந்து காணப்பட வேண்டும். நம்முடைய பேச்சு, செயல், நடத்தை எல்லாம் பக்தியோடு இருக்கக்கூடிய ஒன்றாகவும், அது ஆண்டவருக்கு பிரியமாகவும், நம்மை பார்க்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை ஒரு பக்தி நிறைந்த வாழ்க்கையாக நாம் அமைப்போம். ரெண்டாவதாக நான் சொன்னேன் பொது வாழ்வு. பொது வாழ்விலே நாம் பலரை சந்திக்கின்றோம். அப்படி சந்திக்கும் போது தேவையில் உள்ளவர்களுக்காக நாம் சற்று நேரத்தை செலவிட வேண்டும். முடிந்தால் அந்த தேவைகள் என்ன என்பதை அறிந்து நாம் செய்யலாம், அல்லது மற்றவர்களுடைய உதவியையும் நாம் கேட்டு அந்த தேவைகளை அவர்களுக்கு கொடுத்து அப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் ஆறுதலை உண்டாக்கலாம். அதே போன்று நோயுற்றவர்களை நாம் சந்திப்பது நல்லது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில், பசியாயிருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், ஆடை இல்லாமல் இருந்தேன் ஆடை கொடுத்தீர்கள், நான் வியாதியுள்ளவனாக இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள், விசாரித்தீர்கள் என்றெல்லாம் சொல்கிறார். எனவே நம்மால் நமக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுக்க முடியுமானால் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய சுகவீனமாக இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு நாம் சென்று கொஞ்ச நேரம் அவர்களோடு அமர்ந்து பேசி ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய திருமறையிலிருந்து ஆறுதலான வார்த்தையை படித்து அவர்களுக்காக ஜெபித்து விட்டு வரலாம். அது அப்படிப்பட்ட நோயுற்றவர்களுக்கு மிக மிக ஆறுதலாக இருக்கும். எனவே மருத்துவமனைகளை சந்திக்கலாம், நோயுற்றவர்களை சந்திக்கலாம். அவர்களுக்காக நாம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய நாம் முயற்சி செய்யலாம். அதோ போல மாற்றுத்திறனாளிகள், ஹேண்டிகேப் என்று சொல்லி நாம் சொல்கிறோமே, இன்றைக்கு பார்வை இல்லாதவர்களுக்கு இல்லங்கள் உண்டு, காது கேளாதவர்களுக்கு இல்லங்கள் உண்டு, வாய் பேசாதவர்களுக்கு இல்லங்கள் உண்டு, நடக்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு இல்லங்கள் உண்டு, எத்தனையோ விதமான இல்லங்கள். அதே போன்று வயது நிரம்பினவர்களுக்கு ஓல்டேஜ் ஹோம் என்று அப்படிப்பட்ட இல்லங்களும் இருக்கிறது. எனவே நீங்களும் நானும் இப்படிப்பட்ட மக்களை நினைத்து அவளை முடிந்தால் சந்தித்து அவளோடு பேசி அவளுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து முடிந்த மட்டும் அவளுக்கு கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஒருவேளை நம்மால் கொடுக்க முடியவில்லை என்றால் கொடுக்கக்கூடியவர்களை நாம் சந்தித்து அவர்களுக்காக பரிந்துரை செய்து அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வசதியை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். அதே போன்று மாற்றுத்திறனாளிகளை நான் சந்திக்கும் போது அவர்கள் உண்மையாகவே மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள். எடுத்துக்காட்டாக, ஓல்டேஜ் ஹோமில் இருக்கக்கூடிய வயது நிறைந்தவர்கள், அவர்களெல்லாம் பிள்ளைகளை பெற்றவர்கள் தான், பிள்ளைகளை உருவாக்கினவர்கள், ஆளாக்கினவர்கள், திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் எந்த பிள்ளையும் கவனிக்காமல் போனதினாலே வயதானவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த இல்லத்திலே வந்து தங்கியிருக்கிறார்கள். அவளோடு பேசி பாருங்கள். அவருடைய மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட மக்களை நாம் சந்திக்கும் போது உண்மையாகவே அது எத்தனையோ பெரிய உதவியாக, ஒத்தாசையாக அவர்களுக்கு இருக்கும். எனவே நம்முடைய நேரத்தில் கொஞ்ச நேரத்தை அவர்களுக்காக ஒதுக்கி அவர்களை சந்திக்க, அவருடைய தேவையை கொடுக்க நாம் முயற்சி செய்வோம். இன்றைக்கு பல குடும்பங்களிலே மதுபானம் பெரிய தொல்லையாக இருக்கிறது. அந்த மதுபானத்தினாலே குடும்பத்தில் கடன், அந்த கடனாலே குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல உணவு சாப்பிட முடியவில்லை. படிக்கிற பிள்ளைகள் அமைதியாக படிக்க முடியவில்லை. இப்படி மொத்த குடும்பத்தையுமே மதுபானம், கடன், பலவிதமான தீமையான செயல்கள் பாதிக்கின்றன. எனவே நாம் என்ன செய்யலாம்? இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கின்ற அந்த குடும்பங்களை சந்திக்கலாம். சந்தித்து அந்த தீமையை செய்கிறவர்களோடு நாம் பேசலாம், அவரை மாற்றலாம், மனமாற்றம் செய்யலாம். அதோடு கூட அப்படிப்பட்ட தீமையான செயல்கள் செய்வதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிற குறிப்பாக பெண்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களை நாம் இன்னும் அதிகமான நேரத்தை அவர்களுக்கு கொடுத்து பேசி சந்தித்து அவளை ஆறுதல் படுத்த வேண்டும். எனவே நம்முடைய இந்த புதிய ஆண்டினுடைய வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதே போன்று பொது வாழ்க்கையில் நம்முடைய ஈடுபாடு அதிகமாக இருக்க வேண்டும். உலகத்தில் தேவைகளோடு வாழ்கிற மக்கள், சமாதானம், அமைதி, அன்பு இதெல்லாம் இல்லாமல் வாழ்கிற மக்கள், இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் நம்மால் முடிந்த உதவி ஒத்தாசைகளை செய்ய வேண்டும். மூன்றாவதாக நான் சொன்னேன், தனி வாழ்க்கை.
Personal life. நாம் கர்த்தருக்காக பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அடுத்தவருக்காக பல காரியங்களை செய்யலாம் என்று சொன்னேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நமக்கு நாமே பல காரியங்களை நாம் செய்து கொள்வது நல்லது. இந்த புதிய ஆண்டில் நீங்களும் நானும் ஒரு புதிய மனிதராய் இருப்பது நல்லது. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று பரிசுத்த பவுல் சொல்வதைப் போல நாம் புதிய மனிதராக ஆவோம். ஆண்டவர் இயேசுவும் கூட இதோ எல்லாவற்றையும் நான் புதிதாக்குகிறேன் என்று சொல்கிறார். எனவே நீங்களும் நானும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி இந்த புதிய ஆண்டிலே புதிய மனிதராய் இருப்போம். நமக்குள்ளாக தீமையான குணங்கள் இருந்தால் அவைகளை இன்றைக்கு நாம் விட்டுவிட, இந்த புதிய ஆண்டின் துவக்கத்திலே அவைகளெல்லாம் விட்டுவிட்டு ஒரு புதிய மனிதராய் புதிய வாழ்க்கையை நாம் துவங்குவோம். அப்படி நாம் வாழ ஆரம்பித்தால் அது நமக்கும் நல்லது, நாம் சார்ந்திருக்கிற குடும்பத்திற்கும் நல்லது, நாம் சார்ந்திருக்கிற திருச்சபைக்கு நல்லது, நாம் வாழ்கின்ற சமுதாயத்திற்கும் நல்லது. எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு உலக வாழ்க்கையை கொடுத்து இந்த புதிய ஆண்டையும் கொடுத்திருக்கிற அந்த கடவுளுக்கு மிக பிரியமான ஒன்றாக இருக்கும். எனவே தீய குணங்களையெல்லாம் விட்டுவிட்டு நாம் ஆண்டவருக்கு அடுத்தவருக்கு பிரியமான நல்ல குணங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். நாம் இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே வாழ்கிறோம். அப்படி வாழும்போது இந்த மண்ணிலே மட்டும் வாழ்ந்தவர்களாக இல்லாமல் மனித மனங்களிலே வாழ நாம் விருப்பப்படுவோம். அதற்கான முயற்சியை செய்வோம். நீங்களும் நானும் மனித மனங்களிலே வாழ வேண்டும் என்றால் மனிதர் நம்மை விரும்பக்கூடிய, நம்மீது அன்பு செலுத்தக்கூடிய, நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு அருமையான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது உண்மையாகவே மக்கள் நம்மை விரும்புவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். நாம் இந்த உலக வாழ்க்கையிலே வாழும்போதும் இந்த வாழ்க்கையை ஆண்டவருடைய முடிவிலே அவர் நம்மை எடுத்துக்கொள்ளும் போதும், எனவே இந்த வாழ்க்கையை வாழும்போதும் வாழ்க்கை முடிந்த பின்னும் நம்மை மக்கள் நினைக்கவும் மதிக்கவும் கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை நாம் வாழ நாம் முடிவு செய்வோம். இவைகளெல்லாம் நான் சொன்னேன். இதற்கு மேலாகவும் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வந்தால் அவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
எப்படியும் இந்த புதிய ஆண்டிலே நீங்களும் நானும் புதிய மனிதராய் ஆண்டவருக்கும் அடுத்தவருக்கும் நமக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ நாம் தீர்மானம் எடுப்போம். தீர்மானம் எடுத்து இந்த உலகத்திலே வாழ்வோம். முயற்சி செய்வோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி செய்யும்போது ஆண்டவரும் நமக்கு துணை நின்று நம்முடைய முயற்சியை அவர் திருவினையாக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.